நீராவி ஆகி அப்படி வெப்பத்துல மேல போய் மேகமாகி குளிர்ந்து தூய குடிநீரை கொட்டுது. அதை சேமிச்சு வச்சுக்க துப்பு இல்லாம அப்படியே கொண்டு போய் கடல்ல விட்டுவிட்டு 50,000 கோடி செலவழிச்சு ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ்னா அமெரிக்காவில் இருக்கிற தொழில்நுட்பம். அந்த அமெரிக்க முறையில தண்ணீரை சுத்திகரிச்சு குடிநீரை, கடல் நீரை குடிநீராக்கி நமக்கு தர்றாங்களாம். அதை விட்டுட்டு இந்த பைத்தியக்கார பயலுக்கு 50,000 கோடி பெருமையா சொல்லுவாங்க. 50,000 கோடிக்கு நாங்கள் கடல் நீரை சுத்திகரிச்சு குடிநீராக தருகிறோம் அப்படின்னு பச்சை மட்டம் வச்சு வெளுத்து இந்த பயல்களை, டேய் வாடா. இந்த பாரதிய ஜனதா சொல்லுது, மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மேகதாதுல அணை கட்டணும், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், தனிப்பட்ட கருத்துங்கிற. ஏன் கர்நாடகால தேர்தல் நடக்குதுல்ல, அங்க ஓட்ட வாங்கணும்ல, ஏன் மானங்கட்டு போய் தமிழன் பிஜேபிக்கு போட்டுருவான் போடுவான். இவனுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை, கோபம், ஆத்திரம் ஒரு இளவும் கிடையாது. இவன் தண்ணி குடிச்சா தானே, இவன் வாட்டர் குடிப்பான். சோறு திங்கிறது இல்லை, ரைஸ் சாப்பிடுவான், ரைஸ் இல்ல சாதம். என்னைக்கு சோறு தின்னு தண்ணி குடிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு சூடு, சொரணை, மானம், மரியாதை, வெக்கம், கோபம் எல்லாம் வரும். இவர் தான் ஓட்டு கேட்டு ஜெயிக்க போனவங்க, போய் ஓட்டு கேட்க போனவர் இவர். அவங்க ஜெயிக்க அவன் தண்ணி தர மாட்டான்னு தெரியும். 9,000 கோடி பிஜேபியும் காங்கிரஸும் மேகதாட்டுல அணைக்கட்ட ஒதுக்கிருக்கான்னு தெரியும். வந்தா அந்த வேலையை செய்வான்னு தெரியும். அவன் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்ட ஆள் நம்முடைய ஆள் தான். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதா என் நாட்டுக்கு? மானஸ்தன், ஒரு தன்மானம் உள்ள தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கூட்டும் கிடையாது உன்னோட, ஒரு சீட்டும் கிடையாது உனக்கு, வெள்ள போடா என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? 10 சீட்டு, போன தடவை 7 8, இந்த வாட்டி கூட ஒண்ணு. ஏன் தண்ணி தரல இல்லை தமிழ்நாட்டுக்கு? ஆய் சூப்பர் சூப்பர். எங்க இந்த குடுகுடுப்புக்காரனை வர சொல்லு, சக்கமா சொல்றான், சக்கமா சொல்றான், சக்கமா சொல்றார். அவனை வர சொல்லிப்போ. ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாரு. அந்த பாட்டை நல்ல ஆம்பளை இப்போ ஒரு தடவை போடுறான், இப்போ ஒரு தடவை போட்டு காட்டு அந்த பாட்டை அடிச்சு கொண்டே வருவாங்க. இவங்க நேர்மையாளர் போல வந்து பேசுவாங்க. அப்படியே நாங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம். வைத்துக்கிறது தேர்தல் பத்திரத்துல எலக்ட்ரல் பாண்டுல 6,650 கோடி கிட்ட காசு வாங்கியிருக்காங்க முதலாளிகள் கிட்ட. ஏன் இங்க இந்த லாட்ரி மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க, மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க காசு. திமுக மாற்றின்ட்டு 509 கோடி வாங்கியிருக்கு. எல்லாத்துலையும் புதுசு அனுபவிச்சிடணும். ஒரு செல்போன் புதுசு வந்துருச்சா வாங்கி பார்த்துடணும். ஒரு சட்டை புது மாடல் வந்துருச்சா போட்டு பார்த்துடணும். ஒரு செருப்பு புதுசா வந்துருச்சா போட்டு பார்த்துடணும். ஒரு கார் புதுசா வந்துருச்சா அதை வாங்கி ஓட்டி பார்த்துடணும். எல்லாத்துலையும் புதுசு தேடும்போது 75 வருஷமா ஒரே சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். 60 வருஷமா ஒரே சின்னம் ரெட்டலை ரெட்டலை. போடு தூக்கித போட்டியில அது தாமரை, அது கை. ஒரு தடவை தூக்கி வீசிட்டு ஒரு தடவை மைக்கு அழுத்து அழுத்து ஒரு தடவை இயற்கை உங்களுக்கு அருமையான குடிநீரை சுத்திகரிச்சு தருது. எப்படி தருது? சூரியன் நம் தந்தை, கடல் நம் தாய், இருவரும் இணைவில் நீராவி ஆகி அப்படி வெப்பத்துல மேல போய் மேகமாகி குளிர்ந்து தூய குடிநீரை கொட்டுது. அதை சேமிச்சு வச்சுக்க துப்பு இல்லாம அப்படியே கொண்டு போய் கடல்ல விட்டுவிட்டு 50,000 கோடி செலவழிச்சு ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ்னா அமெரிக்காவில் இருக்கிற தொழில்நுட்பம். அந்த அமெரிக்க முறையில தண்ணீரை சுத்திகரிச்சு குடிநீரை, கடல் நீரை குடிநீராக்கி நமக்கு தர்றாங்களாம் 50,000 கோடிக்கு. அட பைத்தியக்கார பயில, 50,000 கோடிக்கு ஏரி குளம் வெட்டியிருந்தா எத்தனை நீர்த்தேக்கத்தை உருவாக்கி அந்த மழை நீரை சேமிச்சு வச்சு எங்களுக்கு எப்படி இருக்கு? இயற்கையின் சுத்திகரிப்பை தாண்டி நீ செயற்கை முறையில சுத்திகரிச்சு அதை குடிக்கவே கூடாதுங்கிறான். இயற்கையோட நீ மோதக்கூடாது ராஜா. நீ தண்ணீரை சுத்திகரிக்கின்ற, உப்பு நீரை பிரிச்சு தர்றேன்ற, நீ கடற்கரையில் போ, கடற்கரைக்கு போ, ஒரு 2 அடி தள்ளி வா, 2 அடி அங்க மண்ணை தோண்டு தண்ணி வரும், எடுத்து குடி, உப்பு இருக்காது. ஏன்? உலகத்தில் தலை சிறந்த வடிகட்டி மணல் பிரிச்சிருது, இயற்கையை சுத்திகரிச்சு தருது. அதை விட்டுட்டு இந்த பைத்தியக்கார பயலுக்கு 50,000 கோடி பெருமையா சொல்லுவாங்க, 50,000 கோடிக்கு நாங்கள் கடல் நீரை சுத்திகரிச்சு குடிநீராக தருகிறோம் அப்படின்னு. பச்சை மட்டம் வச்சு வெளுத்து இந்த பயல்களை, டேய் வாடா, ஆத்துக்கு குறுக்க அணை கட்டுறானே இந்த அறிவெட்ட மடப்பைய மக்க, ஆத்துக்கு குறுக்க அதான் அனுமதிக்கிறானே. இந்த பாரதிய ஜனதா சொல்லுது, மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மேகதாதுல அணை கட்டணும், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், தனிப்பட்ட கருத்துங்கிறது. ஏன் கர்நாடகாவில் தேர்தல் நடக்குதுல்ல, அங்க ஓட்ட வாங்கணும்ல, ஏன் மானங்கட்டு போய் தமிழன் பிஜேபிக்கு போட்டுருவான், போடுவான். இவனுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை, கோபம், ஆத்திரம் ஒரு இளவும் கிடையாது. இவன் தண்ணி குடிச்சா தானே, இவன் வாட்டர் குடிப்பான், சோறு திங்கிறது இல்லை, ரைஸ் சாப்பிடுவான், ரைஸ் இல்ல சாதம். என்னைக்கு சோறு தின்னு தண்ணி குடிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு சூடு, சொரணை, மானம், மரியாதை, வெக்கம், கோபம் எல்லாம் வரும். நீ என்னைக்கு கோபப்பட்டிருக்க? ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாது. கன்னடர்கள் ஆட்சியாளர்கள், நாட்டை, கர்நாடக நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் சீதாராமையா, துணை முதல்வர் சிவகுமார் 2 பேரும் ஒரே மாதிரி சொல்றான், ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. உங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வா, இவர் தான் ஓட்டு கேட்டு ஜெயிக்க போனவங்க, போய் ஓட்டு கேட்க போனவர், அவங்க ஜெயிக்க அவன் தண்ணி தர மாட்டான்னு தெரியும். 9,000 கோடி பிஜேபியும் காங்கிரஸும் மேகதாட்டுல அணைக்கட்ட ஒதுக்கிருக்கான்னு தெரியும், வந்தா அந்த வேலையை செய்வான்னு தெரியும். அவன் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்ட ஆள் நம்முடைய ஆள் தான்.
நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதா என் நாட்டுக்கு? மானஸ்தன் ஒரு தன்மானம் உள்ள தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கூட்டும் கிடையாது உன்னோட, ஒரு சீட்டும் கிடையாது உனக்கு, வெள்ள போடா என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? 10 சீட்டு போன தடவை 7 8, இந்த வாட்டி கூட ஒண்ணு. ஏன் தண்ணி தர இல்லை தமிழ்நாட்டுக்கு? ஆய் சூப்பர் சூப்பர். எங்க இந்த குடுகுடுப்புக்காரனை வர சொல்லு, சக்கமா சொல்றான், சக்கமா சொல்றான், சக்கமா சொல்றார். அவனை வர சொல்லு, இப்போ வர சொல்லு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. அந்த பாட்டை நல்ல ஆம்பளை இப்போ ஒரு தடவை போடுறான், இப்போ ஒரு தடவை போட்டு காட்டு. அந்த பாட்டை அடிச்சு கொண்டே வருவாங்க. என்ன விடியல் வருது? அவன் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுங்கிறான். பிஜேபி கூட நின்று அங்க மேல அணை கட்டுங்குது. ஆனா நீ வரிசையில் நின்று போடு, அவனுக்கே ஓட்டு. தாமரை, உதயசூரியன், கை. 50 வருஷமா அவங்களுக்கு போட்டு நீங்க சாதிச்சது உங்க பிள்ளைகள் அந்த மொட்டை முச்சந்தில இந்த நட்ட நடு ரோட்ல போட்டதை தவிர நீங்க ஒன்றும் சாதிக்கல, ஒண்ணுமே சாதிக்கல. நாங்க இருக்கோம், கத்திக்கிட்டு சாகுறோம். நாங்களே நாதி இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது உனக்கு. கட்டினா 1800 ஆண்டுக்கு முன்னாடி கரிகால் பெருவள சோழன். அது என்ன அணை நினைச்சியா? இல்ல, சப்டேம், தடுப்பணை. தடுப்பணை தான் கட்டணும். ஓவர்ஃபிளோ நீர் நிறைஞ்சு அப்படி போயிடணும் அடுத்த இடத்துக்கு. உனக்கு வேணுங்கிற அளவு பிடிச்சுக்கிட்டு விட்டுறணும். அதான்டா 1800 ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் உலகத்தின் தலை சிறந்த நீர் மேலாண்மையை கடைபிடித்தான் கரிகால் பெருவள சோழன். ஆனா நீ அயோக்கிய பய நதியின் குறுக்க கட்டி நிறுத்திக்கிற. உன் கால்கள்ல கைகள்ல ஓடுற ரத்த நரம்பு ஒரு இடத்துல தடை விட்டால் அதை ஸ்ட்ரோக்குங்கிற விளங்காம அப்படி விழுந்துருது, செயலிழந்து விழுந்து. அதேதான் பூமி தாய்க்கு. என் தாயின் முளை மார்பில் எப்படி பால் வந்ததோ அப்படி பூமி தாயின் மலை மார்பில் இருந்து எனக்கு அருவி வருது. பால், பூமி தாயின் பால் அது ஓடி வருது. ஏரியை நீ வெட்டின, கம்மாயை நீ வெட்டின, குளத்தை நீ வெட்டின, கிணறு நீ வெட்டின, தாங்கலை நீ வெட்டின, கரணையை நீ வெட்டின, ஏந்தலை நீ வெட்டின, ஆறை நீயா உருவாக்குன? ஆறை உருவாக்கியது அருவி, இயற்கையின் அரும்பெரும் கொடை. அதை தடுக்க நீ யார்? எப்படி தடுப்ப? பசுமாடு வச்சிருக்க, கண்ணுக்குட்டியை கொண்டு போய் பால் கறக்க போற, கண்ணுக்குட்டியை அப்படி குடிக்க விடுவ. ரெண்டு முட்டு முட்டினோடனே அது கண்ணுக்குட்டிக்கு தான் பால் கறக்கிறோம்னு நினைச்சு கறக்கும். நீ மறுபடியும் கண்ணுக்குட்டியை பிடிச்சு கட்டிடுவ. பாலை உனக்கு வேண்டிய அளவு கறந்துக்கிடுவ. மறுபடியும் கொஞ்சோண்டு பாலை வச்சிருவ. இந்த கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவ, அது போய் குடிக்கும். இதுதான் நீ நீரை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய முறை. மழை பொழிவு, அருவி ஓடி வருது, ஆறு.
உனக்கு வேண்டிய அளவுக்கு என்ன பண்ணணும்? பிரிச்சு ஏரி குளம். என் 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்ட துடிக்கிற நீ 5000 ஏக்கர்ல ஏரியை வெட்டி நீரை திருப்பி தேக்கிக்கிற வேண்டியதானே. உன்னை யார் வேணும்னா அங்க 200 ஏக்கர், 300 ஏக்கர், 400 ஏக்கர், 500 ஏக்கர்ல அப்படியே ஏரி கம்மா குளம் தண்ணியை வேண்டிய அளவு தேக்கிக்கிட்டு இந்த கண்ணுக்குட்டி எப்படி தாய்கிட்ட மறுபடி விடுவியோ அப்படி எங்கிருந்து வந்ததோ அந்த கடல் தாய்கிட்டயே இந்த நதியை சேர விடணும். அதான்டா இயற்கை. நீ அந்த இடத்துல குறுக்க டாக்குன்னு ஒரு அணையை போட்டு நிறுத்திக்கிற. அப்ப மனித உடலிலே அடைப்பு இந்த ரத்த நாளங்களில் தடை ஏற்பட்டால் செயலிழப்பது போல பூமி தாயின் ரத்த நாளங்களாக நிலமெங்கும் ஓடிக்கொண்டிருக்கிற அருவி ஆறு அந்த இடத்துல செயலிழந்து செத்துருது. இவங்க நேர்மையாளர் போல வந்து பேசுவாங்க, அப்படியே நாங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம். பைத்தியக்கார. தேர்தல் பத்திரத்துல எலக்ட்ரல் பாண்டுல 6650 கோடி கிட்ட காசு வாங்கியிருக்காங்க முதலாளிகிட்ட. ஏன் இங்க இந்த லாட்ரி மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க, மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க காசு. திமுக மாற்றின்ட்டு 509 கோடி வாங்கியிருக்கு. எப்படி நடத்துறாங்க நீங்க? போதை பொருள் விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, லாட்ரி விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, சாராயம் வித்தா ஆட்சி நடத்துறது. இவங்க ஆட்சி முறை. நீ எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. பழகிருச்சு உனக்கு. உதயசூரியனுக்கே போட்டு பழகிருச்சு, ரெட்டலைக்கே போட்டு பழகிருச்சு. அப்புறம் குடிச்சு குடியை விட முடியாதுன்னு சொல்ற போதைக்காரனுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லு? என்ன இருக்கு சொல்லு? இந்த போதையிலிருந்து தெளிஞ்சு தெளிஞ்சு வெளியில வாங்க, முதல்ல வெளியில வாங்க, வேற ஒண்ணு தேடுங்க. எல்லாத்துலையும் புதுசு அனுபவிச்சிடணும். ஒரு செல்போன் புதுசு வந்துருச்சா அதை வாங்கி பார்த்துடணும். ஒரு சட்டை புது மாடல் வந்துருச்சா போட்டு பார்த்துடணும். ஒரு செருப்பு புதுசா வந்துருச்சா போட்டு பார்த்துடணும். ஒரு கார் புதுசா வந்துருச்சா அதை வாங்கி ஓட்டி பார்த்துடணும். எல்லாத்துலையும் புதுசு தேடும்போது 75 வருஷமா ஒரே சின்னம் உதயசூரியன் உதயசூரியன் உதயசூரியன். 60 வருஷமா ஒரே சின்னம் ரெட்டலை ரெட்டலை போடு தூக்கித போட்டியில அது தாமரை அது கை. ஒரு தடவை தூக்கி வீசிட்டு ஒரு தடவை மைக்கு அழுத்து அழுத்து ஒரு தடவை அழுத்து. எல்லாரும் அவன் சின்னத்துல நின்று போட்டிடுறானே, எனக்கு மட்டும் என் விவசாய சின்னத்தை எடுத்தான். அது ஒரே ஒரு கேள்வி நீ கேட்டு பாரு, ஏன் எடுத்தான்? பயம் பயம். ஏன் எடுத்தான்? பயம். அவ்வளவு ஒரு டெரர் பீஸா நாங்க இருக்கோம். அவன் பார்க்கும்போது நடுங்கிறான். நாங்க முன்வைக்கிற அரசியல் அவர்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்று தங்களுக்கென்று ஒரு அரசியலை உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்ற மேலே எழுவது அவர்களுக்கு பேராபத்தா இருக்கிறது. இந்தியம் பேசி திராவிடம் பேசி என் நிலத்தின் வளத்தை கெடுத்து மக்களின் நலத்தை நாசமாக்கி என்னுடைய வளத்தை எல்லாம் சுரண்டி கொளுத்தவர்கள், என் வரியை வரியை வரி வரி என்று வாங்கி குமித்தவர்கள், ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைத்தவர்கள், இதையெல்லாம் தடுக்க ஒரு அரசியல் புரட்சி படை உருவாகி வருகிறது என்று நடுங்குகிறார்கள். வேற ஒரு காரணமும் கிடையாது.